பராசக்தியே நாகபராசக்தியே போற்றி போற்றி. ஓம் மகாசக்தியே மகாவோம் மகாமகேஸ்வரியே மகாவோம் மகாநாகேஸ்வரியே மகாவோம் நாகசக்தியே மகாவோம் சர்வசக்தியே மகாவோம் சக்தி நாகவே மகாவோம் நாகதேவியே மகாவோம் நாக மகாதேவியே மகாவோம். எல்லாம் வல்ல அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை சிவலோகநாதர் திருவடி வணங்கி, அருள்மிகு மகாசக்தி நாகதேவதை திருவடி வணங்கி, அன்னையினுடைய திருப்பாத கமலம் பற்றி நமது சக்தி பீடத்திலே அன்னை பராசக்தியானவள் சுயம்பாக எழுந்தருளி இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித இனம் மட்டுமல்ல, வாழக்கூடிய இந்த பிரபஞ்சத்திலே வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களும் இந்த கலியுகத்திலும் செழிப்புற வாழ வேண்டும், வளமோடு வாழ வேண்டும், மன அமைதியோடு வாழ வேண்டும், எல்லா வளமும் நலமும் பெற்று சுபிட்சமாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்திலே அன்னை பராசக்தியானவள் ஒவ்வொரு கால வேளையிலும் இந்த கலியுகத்தினுடைய உச்சத்திலே ஒவ்வொரு கால வேளையிலுமே பராசக்தியினுடைய வடவால் அமைந்திருக்கின்ற சிவகாமி அம்மன் உடனுறை சிவலோகநாதரனுடைய நந்தி மண்டபத்திலே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சித்தர் பெருமக்களால் பதிக்கப்பட்டுள்ள நந்தி மண்டபத்திலே பதிக்கப்பட்டுள்ள காலச்சக்கர எந்திரமானது அதனுடைய சுழற்சிப்படி பல யுகங்களை கடந்து வந்திருந்தாலும் இந்த கலியுகத்திலே மனிதனுடைய நிலைப்பாடு என்ன, மனிதனால் மற்ற உயிரினங்களுக்கு என்ன பலன் அளிப்பான், வழி நடத்துவானா, மற்ற உயிரினங்களுக்கு அழிவை தேடி தருவானா என்று பார்த்தா இந்த கலியுகத்திலே இன்றைய காலநிலையிலே எந்திர வாழ்க்கையாக சுற்றுகின்ற மனிதன் எந்திர வாழ்க்கையாக சுற்றித் திரிகிறான். எங்கு செல்கிறோம், எங்கு வருகிறோம், எப்படி வாழுகிறோம், என்ன உணவு அருந்துகிறோம், என்ன தன்னுடைய காலங்களை எப்படி நகர்த்துகிறோம், பிறவி பலன் என்ன, பிறவியினுடைய நம்மளுடைய கடமை என்ன, இந்த பிரபஞ்சத்திற்கு என்ன உணர்த்துவதற்காக நம்மளால் என்ன பலனை கொடுக்க முடிகிற முடியுமோ அதை கொடுத்திருக்கிறோமோ என்பதையெல்லாம் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஆனால் எந்திர வாழ்க்கையாக சுற்றுகின்ற மனிதன் இறைவனையும் அறிவதில்லை, தன்னையும் அறிவதில்லை, தன்னை சார்ந்திருப்பவர்களுடைய நலன்களையும் அறிவதில்லை, தன்னை சார்ந்து வாழுகின்ற உயிரினங்களினுடைய நன்மையும் அறிவதில்லை, தனக்கு ஏற்படுகின்ற தன் நன்மை தீமைகளை கூட அறிவதில்லை. அந்த அளவிற்கு எந்திர வாழ்க்கையாக சுற்றுகிறார். இதையெல்லாம் உணர்த்தக்கூடியது மனிதன் செல்லுகின்ற பாதை அதர்ம பாதையிலே சென்று தன்னுடைய பலன்களை லாபகரமாக அதர்ம வழியிலே லாபகரமாக தன்னுடைய தன்னலம், தன்னுடைய சுயநலம், பிறர் நலம் கருதாமல் அவர்களுக்கெல்லாம் துரோகத்தை இழைத்துவிட்டு தன்னுடைய சுகபோகங்களுக்கு மட்டுமே தன்னுடைய கவனங்களை கொடுத்து அதர்மத்தினுடைய உச்சத்திற்கு சென்று இன்று மனிதனாகப்பட்டவன் வாழ்ந்து மறைகிறான். அப்போ இவனுடைய ஆன்மா இந்த புவியிலே பிறந்தது முதல் இறப்பு வரைக்குமே பாவ புண்ணியங்களை அறியாத அளவிற்கு அவன் சென்று கொண்டிருக்கிறான். எதற்கு வாழ்ந்து, எதற்கு பிறந்தோம், எதற்கு வளர்ந்தோம், எதற்கு வாழ்ந்தோம், யாருக்கெல்லாம் பயனாக இருந்தோம் என்பதை கூட அறியாமல் அவனுடைய வாழ்நாள் பிறவி காலமே முடிந்து விடுகிறது. இவன் புண்ணிய காலத்தை சுமந்து சென்றிருக்கிறானா அல்லது பாவகாலங்களை சுமந்து சென்றிருக்கிறானா என்பதை கூட அறியாத ஒரு நிலையிலே தன்னுடைய பிறவி காலங்களை முடித்து செல்கிறான். இதுல என்ன லாபம் இருக்கிறது? மனித இனத்திற்கே அபூர்வ பிறவி, அதாவது பிரம்மனுடைய படைப்பிலே அனைத்து உயிரினங்களை படைக்கப்பட்டிருந்தாலுமே மனித பிறவி, மனித படைப்பு என்பது அபூர்வ படைப்பு தான். அபூர்வமான படைப்பு ஒன்று. மனிதனாலே சிந்திக்க முடியும், செயல்பட முடியும், மனிதனாலே அடுத்த அடுத்த ஒரு உயிரினங்களை வழிநடத்தி செல்ல முடியும். அதுபோல படைத்திருக்கின்ற படைப்பு மனிதனுக்கு உணர்த்துகின்ற வகையில இறைவன் ஒவ்வொரு கால வேளைகளிலும் இயற்கையினாலே, இயற்கைனா என்ன, பஞ்சபூதமாக விளங்கக்கூடிய அந்த அஞ்சும் வழியாக தான் பஞ்ச அழியா ஒரு பொருள் என்று சொன்னா அந்த பஞ்சபூதம் தான். அந்த பஞ்சபூதத்தையும் என்றும் அழையாதது, என்றும் நிலையானது. அதுபோல இறைவனும் என்றும் நிலையானது. இறைவனுக்கு அழிவு என்பது கிடையாது.
இல்லையா? அதுபோல அந்த பஞ்சபூதமாக விளங்கக்கூடிய இறைவனாகப்பட்டவன் அந்த பஞ்சபூதமாக விளங்கக்கூடிய அந்த இயற்கை சக்தியை கொண்டு உணர்த்துகிறான். அதை உணர மறுத்த மனிதன் மனம் போன போக்குல போறான். மனம் எப்படி சொல்கிறதோ அப்படியெல்லாம் செல்கிறான். நான் அப்படி போகாம நான் என்ன பண்றது அப்படின்னா, காலம் கலிகாலம், கலியினுடைய கலி கலிபுருஷனுடைய நகர்வு அதர்ம வழியில் தான் இழுத்து கொண்டு செல்கிறது. இது நடக்க வேண்டும், அதர்மத்தினுடைய உச்சத்திற்கு செல்ல வேண்டும். இது யுக யுகமாக எழுதப்பட்ட ஒன்று, யுக யுகமாக கடந்து வந்து இந்த கலியுகத்துக்கு எழுதப்பட்ட ஒன்று. அதிலிருந்து மனிதன் தப்பித்து வர வேண்டும், தன்னை உணர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் அது ஆன்மீகத்திற்குள்ளே. ஆன்மீகம் என்று சொன்னால் அன்றே நான் விளக்கப்பட்டிருக்கிறது, நமது பதிவிலே ஒவ்வொரு பதிவிலும் உத விளக்கப்பட்டிருக்கிறது. தூய ஆன்மாவை அதுக்குள்ளேயே உன்னுடைய பிறப்பினுடைய நோக்கத்தை அதை வியூகமாக கொண்டு அந்த பிறவி பலனை அடையும் வகையிலே ஆழ்மனம் தூய்மைப்பட்டு அங்கு உணர்த்தப்படுவது தெய்வத்தின் குரல். அதை தேடுகின்ற வகையிலே அமைக்கிறது தான் நம்மளுடைய அன்னையினுடைய உணர்த்துதல் பேரிலே இந்த சக்தி பீடத்திலே கொடுக்கப்பட்டுள்ள தலையங்கம். சத்திய வழியிலே ஆன்மீக தேடல் தெய்வத்தின் குரல். அன்னை பராசக்தியினாலே உணர்த்தப்பட்டு இந்த சக்தி பீடத்திலிருந்து இந்த பிரபஞ்சம் செழிப்படைய வேண்டும். பிரபஞ்சத்திலே மனித இனம் மட்டுமல்ல, மனிதனை சார்ந்து வாழுகின்ற ஒவ்வொரு உயிரினமும் செழிப்படைய வேண்டும், வளமையான நலத்தை அடைய வேண்டும், மன நிம்மதி அடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த கலியுகத்தினுடைய அகோர பிடிகள் எல்லாம் உணர்த்துகின்ற வகையிலே நமது இந்த சக்தி பீடத்திலே பராசக்தியானவள் எழுந்தருளி அரசலாற்று தென்கரையிலே பராசக்தி எழுந்தருளி அரசலாற்று வடவால் அமைந்திருக்கின்ற சிவலோகநாதருக்கு எதிர்புறமே அமைக்கப்பட்டுள்ள நந்தி மண்டபத்திலே பதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலச்சக்கர எந்திரத்தினுடைய சுழற்சி இந்த கலியுகத்தை நகர்த்தி கொண்டு வருகிறது. மனிதன் மாய வலையிலே சிக்கி நிற்கிறான். அவனை தெளிவுபடுத்துகின்ற வகையிலே, காலத்தை உணர்த்துகின்ற வகையிலே இயற்கையின் வழியாக மனிதனுக்கு உணர்த்தி கொண்டு வருகிறாள். அதிலே அந்த மாய வலையிலே சிக்கி நிற்கின்ற மனிதன் தூய்மையடைந்து, மன தூய்மையடைந்து, சிந்தனை தெளிவாகி உடலையும் வலிமைப்படுத்தி கொண்டு இந்த பிரபஞ்சத்திலே அனைத்து உயிரினங்களையும் வழிநடத்த வேண்டும். அது சத்திய வழியிலே வழிநடத்த வேண்டும்.
என்ற நோக்கத்திலே அன்னை பராசக்தியானவள் இந்த சக்தி பீடத்திலே சுயம்பாக எழுந்தருளி ஒவ்வொரு நாளும் போதனைகளும் உபவாசங்களும் உபன்யாசங்கள் எல்லாம் கொடுத்து கொண்டு வருகின்ற வேளையிலே நமது சக்தி பீடத்திலே வரக்கூடிய ஒவ்வொரு பக்த பெருமக்களும் அன்னை பராசக்தியினுடைய பேரருளும் பெரும் கருணையும் பெற்று பிறவி பலனை தானும் அடைந்து மற்றவர்களுக்கும் பெற்றுத்தரும் வகையில அமைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா உணராத பாமர மக்களுக்கு கூட உணர்த்தும் வகையில அன்னை பராசக்தியினுடைய பேரருளும் பெரும் கருணையும் கொண்டு அதை பெற்று மற்றவர்களுக்கு அதை உணர்த்தும் வகையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலே நமது சக்தி பீடத்திற்கு ஒவ்வொரு பக்த பெருமக்களையும் அழைக்கப்படுகிறது. எந்த ஒரு வியாபார நோக்கமும் அல்ல. மனித இனம் செழிப்படைய வேண்டும், அவனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் செழிப்படைய வேண்டும், சத்திய வழியிலே இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அன்னையினுடைய உத்தரவின் பேரிலே அவளுடைய உணர்ந்து உணர்த்துதல் பேரிலே நமது சக்தி பீடத்திலிருந்து ஒவ்வொரு நாளுமே அந்த கால வேலைகள் எல்லாம் உணர்த்தப்பட்டு வருகிறது. அதனால ஏன் அப்படின்னு சொன்னா, இன்றைய நிலை மனிதன் பல மன அழுத்தங்களுக்கு ஆளாகி இருக்கிறான். தனக்கான தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு விதிக்கப்பட்ட கொடுக்கப்பட்டுள்ள விதிப்படி விதிக்கப்பட்டுள்ள வாழ்க்கையை, அவனுக்கே நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து பார்ப்பதை விட்டுவிட்டு அதை கடந்து அவன் வாழ வேண்டும் என்று விருப்பப்படுகின்ற பொழுது அது நிறைவேறுமா? அது நிறைவேறாது. ஏன்னா அவன் என்ன விதிச்சிருக்கிறானோ அதை தான் நீ வாழ வேண்டும். ஏன்னா பூர்வ ஜென்ம கர்மாவை சுமந்து வந்திருக்கிற அந்த கர்மாவை இங்கு போக்கிவிட்டு அதன் பிறகு நீ வாழ வேண்டிய வாழ்க்கையை இறைவனாலே படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாழ்க்கையை மட்டும் வாழ்ந்துவிட்டு உன்னுடைய பிறவி கடனை முடித்துவிட்டு உன்னுடைய பிறவி முடிவுக்கு கொண்டு வர. ஆனால் இந்த கலியுகத்தில் என்ன நடக்குதுன்னா, இருப்பதை வா கண்டு வாழ்வதை விட இதையும் கடந்து மேலே பறந்து வாழ ஆசைப்படுகிறான். ஆசையை ஒழிக்கின்ற பொழுது தன்னை யார் என்று அறிய முடியும். ஆசைப்படுகின்ற பொழுது அதை நிரூபித்துக் கொள்வதற்காக ஏதோ ஒரு அதர்ம வழியை கடைபிடிக்கிறான். அங்கு மேலும் ஒரு பாவத்தை சம்பாதிக்கிறான். அந்த பாவத்தினிலேயே அவன் பயணம் செய்து கொண்டிருக்கிறான். அங்கே மன அழுத்தம், பல துன்பங்கள் துன்பங்களையெல்லாம் கடந்து சென்றாலும் இவன் அடைய வேண்டிய இடத்தை அடைய முடியாமல், இவன் பிறவி பலனையும் அடைய முடியாமல் இவன் பிறவி முடிந்து விடுகிறது. அதை அறியாத மனிதன் எந்திரமாக சுற்றுகிறான், எந்திர வாழ்க்கையாக சுற்றி வருகிறான். இதையெல்லாம் காலத்தினுடைய நகர்வுபடி உணர்த்துகிறான் இறைவன். அதன் வழியிலே செயல்பட மனிதன் மறுக்கிறான். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று நினைக்கிறான். அதிலே பாவங்களும் துன்பங்களும் அனுபவித்து பிறவியிலே எந்த ஒரு பலனையும் அனுபவிக்காமல் சென்று விடுகிறான். இவனால் மற்றவர்களுக்கு பலனையும் கொடுக்க முடியவில்லை. ஒன்று, மற்றவர்களுக்கு இவனால் புரோஜனம் இருக்கணும், ஏதோ ஒரு நன்மையை செஞ்சுட்டு போகணும், பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் என்பதை விட அதையும் கடந்து தான் வாழ்ந்ததற்கான தடத்தை பதித்துவிட்டு செல்வது செல்ல வேண்டும் என்பதுதான் பராசக்தியினுடைய எனக்கு கொடுத்த உபவாசம், எனக்கு கொடுத்த போதனைகள். மனிதன் ஏதோ தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும், தன்னை அனைவரும் புகழ்பாட வேண்டும், புகழின் உச்சிக்கு செல்ல வேண்டும். ஒரு ஆலயத்திலே சென்று பிரார்த்தனை வைக்கின்ற பொழுது கூட தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அவனுடைய பொருளாதார வகையிலோ இல்லையா, எந்த வகையிலோ தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதற்கான விளம்பரங்களை தேட வேண்டும். இப்படிதான் செல்கிறானே தவிர தான் வாழ்ந்து, நான் சொல்வது ராஜன் காலத்தில் ஆயிரம் வருடங்களை எல்லாம் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ராஜராஜ சோழன் வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னா தஞ்சை பெரிய கோயிலை அமைத்துவிட்டு அன்றைய அவருக்கு விதிக்க எல்லாருக்குமே அதுதான் ஒரு கால நிர்ணயம்தான். ஒரு நூற்றாண்டு, ஒரு ஒரு நூறு ஆண்டு வாழ முடியுமா? அவ்வளவுதான். ஆனால் அவன் செய்த செயல் பல நூற்றாண்டுகளை கடந்து ஆயிரம் ஆண்டுகளை தொடுகிறது. அதுபோல தடத்தை பதித்துவிட்டு செல்ல வேண்டும். அதை போல அந்த உச்சத்தை தொடவில்லை என்று சொன்னாலும் ஏதோ ஒருவர் மனதிலாவது அந்த ஒரு பிரயோஜனம் படுற மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சுட்டு போகணுமே தவிர, இன்றெல்லாம் பாவத்தை சுமந்துதான் அந்த ஆன்மா செல்கிறதை தவிர பல பல மனிதர்கள் அதை உணர்வதில்லை. அதையெல்லாம் உணர்த்துகின்ற வகையில பாரபட்சமின்றி ஜாதி மதம் இனம் கடந்து பாரபட்சமின்றி இந்த லோகத்திலே வாழ்.